Hi friends, இது br walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆயிரும். ஒன்று கூட மிஸ் பண்ணாம எல்லா கதைகளும் நீங்க கேட்க முடியும். சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே கேட்கலாம். எல்லா கதைகளுமே நல்ல நல்ல கதைகள், உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதின கதைகள் நம்ம சேனல் மூலமா வந்துட்டு இருக்கு. கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய அருமையான ஒரு சிறுகதை திரு சுஜாதா அவர்கள் எழுதிய நடுநிசி நட்பு அப்படிங்கிற ஒரு சிறுகதை. அதை தான் இப்ப இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? சென்ற வாரம் எல்லா பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் அடிபட்ட செய்தி இதுதான். என்மேல் விழுந்து கற்பழிக்க முயன்றார் நடிகை மாலிகா. நடுநிசி நட்பு என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானவர் நடிகை மாலிகா. கதாநாயகியாக படங்களில் நடிக்க வாய்ப்பு குறையவே கவர்ச்சி நடிகையானார். அவர் நடித்து கடைசியாக வெளிவந்த படம் பப்பரமுட்டு. அவர் படப்பிடிப்புக்காக மாண்டியா சென்றிருந்த போது தும்கூரில் ரிட்ஸ் என்ற பெயருடைய ஹோட்டலில் தங்கியிருக்கிறார். படப்பிடிப்பு முடிந்ததும் களைப்புடன் திரும்பியிருக்கிறார். அது ஒரு 3 நட்சத்திர ஹோட்டல். அடுத்தடுத்த அறையில் அவரும் அவரது தாயாரும் படுத்திருந்திருக்கிறார்கள். ஏசி போட்டுவிட்டு கதவை சாத்திக் கொண்டு தூங்கிவிட்டார் மாலிகா. நள்ளிரவு 12 மணி இருக்கும். அசந்து தூங்கிக் கொண்டிருந்தவர் திடுக்கிட்டு எழுந்தார். யாரோ சாவி போட்டு கதவை திறக்க முயலும் சப்தம் கேட்டது. கதவு திறந்தது. இருட்டின் விளிம்பில் வாட்ட சாட்டமான ஒரு மனிதர் நின்று கொண்டிருந்தார். பயந்து போன மாலிகா, யார் நீ, யார் நீ என்று அலறினார். வெளியே போ என்று அதட்டினார். என்னை யாருன்னு தெரியலையா? நான் தான் அமல்ராஜ். இந்த படத்துல நான் தான் கதாநாயகனா நடிக்க இருந்தது. இந்த ஏரியாவிலேயே நான் தான் பெரிய ஆளு. உன்னோடு சந்தோஷமா இருக்க போறேன் இப்போ என்றான் அவன் அதட்டலாக. அவன் நோக்கத்தை புரிந்து கொண்ட மாலிகா, நீ யாரா இருந்தாலும் சரி, முதல்ல வெளியே போ, அதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு நான் பொறுப்பில்ல என்று கூறினாள். இப்ப நீ எனக்கு வேணும், கிடைக்கல நடக்கிறத வேற என்று அவள் மேல் பாய்ந்தான். அவளை கற்பழிக்க முயன்றான். இன்ஸ்பெக்டர் பசவண்ணாவிடம் அமல்ராஜ் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இது. என்ன அறைக்குள்ள அனுமதிச்ச ஹோட்டல் மேனேஜரும் ரூம் பாயும் இத சொல்லவே இல்ல. படப்பிடிப்புல யாரும் சொல்லல. சொல்லி இருந்தா நான் அவ அருகிலேயே போயிருக்க மாட்டேன். அதோ அந்த புரொடக்ஷன் மேனேஜர் மணிமாறனும் அவளை நான் அணுகிய போது ஒன்னும் சொல்லல. மணிமாறன் கட்டில் சக்கரத்தை இழுத்தான். ஐயோ ஆ என்று அமல்ராஜ் அலறினான். அப்போது டாக்டர் அங்கே வந்தார். எப்படி இருக்கீங்க அமல்ராஜ்? பாக்குறீங்களே டாக்டர்.
எங்க வலிக்குது என்று அவன் கையை எடுத்தார். ஐயோ வலி வலி என்று கத்தினான். நான் இன்னும் உங்களை தொடவே இல்லை, அலறீங்களே என்றார் டாக்டர். எங்க வலிக்கல, எல்லாம் தான் என்று முனகினான் அமல்ராஜ். கை முதுகு பக்கம் திருப்பப்பட்டதால் 2 இடத்தில் உடைந்து கட்டு போடப்பட்டிருந்தது. இடது கைவிரல்கள் அத்தனையிலும் தடிதடியாக பேண்டேஜ் சுற்றி தெரிந்த விரல் நுனி அப்பங்களில் கரு ரத்தம் கட்டியிருந்தது. 2 காலிலும் சிம்பு வைத்து உயர தூக்கி கட்டப்பட்டு இடுப்பில் பெல்விக் எலும்பு உடைந்திருந்தது. மூக்கும் உடைந்திருந்தது. அப்புறம் அவனுடைய சொல்லக்கூடாத பாகத்தில் பெரிதாக கட்டு போட்டிருப்பது ஆஸ்பத்திரி கவுன் ஃபேன் காற்றில் விலகும் போது தெரிந்தது. அறைக்கு வெளியே வந்தபோது இன்ஸ்பெக்டர் டாக்டரை கேட்டார். கேசு பதிவாயிருச்சுங்க, எந்திரிக்க எத்தனை நாளாகும்? 6 மாசம் குறைஞ்சபட்சம் ஆகும். ஆமா இன்ஸ்பெக்டர், யாரும் சொல்லலையா அமல்ராஜ் கிட்ட? அந்த அம்மா ஸ்டென்ட் நடிகை, கராத்தே பிளாக் பெல்ட்னு வேணும்னுட்டே சொல்லாம விட்டுட்டாங்க டாக்டர் என்றார் இன்ஸ்பெக்டர்.